ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. சுக்கிர பகவான் சூரிய பகவானோட கூடவே வருவார். ஆக்சுவலாக முதல்ல புதன் தான் கூடவே வருவார். அதுக்கப்புறம் அப்படியே கூட வர்றது இந்த சுக்கிர பகவான். அதனாலேயே ஒரு 30 நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக அவர் வந்து ராசி மாறி சூரியனோட இணைஞ்சு வருவார். ஒன்று சூரியனுக்கு முன்னாடி, இல்லைன்னா சூரியனுக்கு பின்னாடி. அதனால தான் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாலே ஒரு உண்மையான ஜாதகம் எது அப்படின்னு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பொய் ஜாதகம் எதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா, சூரியன் எங்கே நிற்கிறாரோ அதுக்கு முன்னும் பின்னும் சுக்கிரன் இருக்கணும், புதனும் அதே மாதிரி இருக்கணும். அப்போ தான் புதன் ஒன்று அஸ்தங்கமாக இருக்கும், இல்லை வக்கரமாக இருக்கும், இல்லை சேர்ந்து இருப்பாங்க. டிகிரி வைஸ் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இருந்தால் தான் அந்த ஜாதகம் உண்மையான ஜாதகம்னு அர்த்தம். அதுக்கப்புறம் மற்ற கிரகங்கள் எங்கே இருக்குங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் பகிருண ரோகாதிபதி, துலாத்துக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் அஷ்டமாதிபதி. அதனால் இவர் வந்து சந்தோஷத்தையும் கொடுப்பார், கொஞ்சம் பாடங்களையும் கொடுப்பார் இந்த ரெண்டு ராசிக்குமே. ஏன்னா சந்தோஷத்தை சந்தோஷமாக அப்படி லிமிட்டாக எடுத்துக்கணும். எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி, என்னதான் அமிர்தம் அப்படின்னாலும் அளவுக்கு அதிகமாக குடித்தா அதுவே விஷமாயிடும் அப்படின்னு சொல்கிறப்படுது. அப்போ இந்த சந்தோஷத்தை, சிற்றின்பத்தை அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். சிற்றின்பத்தை சிற்றின்பமாகவே எடுத்துக்கணும். பேரின்பத்தை நம்ம எவ்வளோ எடுத்துனாலும் அது வந்து எதுக்குமே இது இல்லை, சூப்பராக போகும். அதனால இந்த சுக்கிர பகவான் ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்துக்கும் அவர் தான் அதிபதி. அதனால தான் இந்த பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரக்காரெல்லாம் பிறந்த உடனே சுக்கிரதசை தான் ஆரம்பம். குட்டி சுக்கிரன். இந்த 3 பேருக்குமே வந்து வாழ்க்கையில் எப்போவுமே வந்து ஆரம்பம் ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பாடங்களை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு சந்தோஷத்தை கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போது இதுவரைக்கும் அவர் வந்து துலாம் ராசியில் ஆட்சி அமைத்து அற்புதமாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப அற்புதம். 26/11/2025 முதல் 20/12/2025 வரைக்கும் விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் 5/12/2025 வரைக்கும் குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். ஐந்தாம் பார்வையை குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். இந்த சுக்கிர பகவான் குரு பகவான் ரெண்டு பேரும் அப்படியே ரொம்ப அற்புதமாக ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போறாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 26/11/2025 முதல் 28/11/2025 வரைக்கும் குருவின் விசாகம் 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் பண்றார். இது குறுகிய காலம். ஏன் அப்படின்னா விசாகம் நாலாவது பாதம் மட்டும்தான் விருச்சிக ராசியில் வரும்.
மற்ற மூன்று பாதங்கள் வந்து துலாம் ராசியில் போயிடும். அதனால இந்த விசாகம் 4ஆம் பாதம் அப்படிங்கும்போது தான் 26, 27, 28 மூணே நாள் தான் அந்த விசாகம் 4ஆம் பாதத்தில் குருவோட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்றார் சுக்கிர பகவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 29/11/2025 முதல் 8/12/2025 வரைக்கும் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9/12/2025 முதல் 20/12/2025 வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஏன்னா விருச்சிக ராசியில பார்த்தீங்கன்னா விசாகம் 4ஆம் பாதம், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அனுஷம், கேட்டை, இந்த 3 நட்சத்திர பாதங்கள் தான் 9 பாதங்கள் அடங்கியது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் பகவானோட ராசியில இந்த 3 நட்சத்திரத்துல இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார் இந்த காலகட்டங்கள்ல. அப்ப சில ராசிகளுக்கு அற்புதமான பலாபலங்களை கொடுப்பார், சில ராசிகளுக்கு சின்ன சின்ன பாடங்களை கொடுப்பார். எப்படி இருந்தாலுமே சந்தோஷம் உண்டு. ஏன்னா 7ஆம் பறவையை பார்க்கறதுனால ஏதாவது ஒரு ரூபத்துல ஒரு சந்தோஷம் கண்டிப்பா கிடைக்கும் எல்லாருக்குமே. இருந்தாலும் கொஞ்சம் அந்த சில ராசிகள் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியா இந்த நம்ம ஆன்மீகம் ப்ளஸ் சேனலை நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வரீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப உத்வேகமாக இருக்குது. நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு ஆவல் வருது. அதேமாரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரோக்ராமெல்லாம் வந்து நீங்கள் எந்த வீடியோ கிளிப்பையும் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே முழுசாக பார்த்தீங்கன்னா நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆக இந்த சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில இருந்துக்கிட்டு சில ராசிகளுக்கு அற்புதமான பலாபலன்களையும் சில ராசிகளுக்கு சிலவித பாடங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமையும். சரி, இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? ஹிமகுந்தம் நாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். பார்கவம்னாலே வெள்ளி, சுக்கிர பகவான். சுக்கிர பகவான கடாட்சம் கண்டிப்பாக நமக்கு இந்த ஸ்லோகம் சொல்றதுனாலே கிடைக்கும். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மீனராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பேச்சு. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சகாயாதிபதி, அஷ்டமாதிபதி, 3 8 குடை அதிபதி. இந்த மீனராசி அன்பர்கள் இப்போதாங்க கொஞ்சம் சிரிக்கிறீங்க. பா, சிரிப்பை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு, வருஷ கணக்கில் ஆச்சு. இல்லை நாட்கணக்கள் மாத கணக்குகள்னாலும் பரவாயில்ல, வருட கணக்கு இப்போதான் கொஞ்சம் பாடாங்க இருக்கீங்க. குரு வந்து அதிசாரமாக 5ஆம் இடத்துக்கு வந்து உங்களை பார்க்குறார், அதில் தான் சந்தோஷம் உங்களுக்கு. சரி, ஏன்னா உங்கள் ராசிநாதன் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்க இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசியில மறைந்து ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுத்தார். ஏன்னா அஷ்டம ராசியில வந்தாலே சுக்கிர பகவான் அற்புதமான பலன்களை தான் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா மறைந்து சுக்கிரன் நிறைந்த லாபத்தை தான் கொடுப்பார். அதேமாரி மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை தான் கொடுப்பார். ஆக அஷ்டமராசியில வந்து குடும்பத்துல ஒரு குழப்பத்தை குறைச்சார். அதேமாரி கணவன் மனைவி ஒற்றுமையை கொஞ்சம் பலப்படுத்தினார். சந்தோஷத்தை சந்தோஷமா அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை கொடுத்தார். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம், எல்லாத்துலேயுமே ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தார். பெரிய மாற்றங்கள். அந்த வகையில் அவர் இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துக்கு வந்துட போறார். 9ஆம் இடம் அப்படின்னாலே சூப்பர். குரு சுக்கிரன் வாழலாம் இருக்கிறது ரொம்ப விசேஷம், ரொம்ப அற்புதம். பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்போதாங்க உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதுவும் 9ஆம் இடத்துக்கு வந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுப்பார் முழு முயற்சிகளின் மூலமாக. அதுமாதிரி உடன்பிறப்புகளின் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். ஒரு முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் நினைச்சதை சாதிச்சுக்கலாம். அதுமாதிரி உடன்பிறப்புகள்லாம் இப்போ ரொம்ப உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுங்க. இது வரைக்கும் அவங்க என்னமோ விட்டேத்தியாக இருந்துட்டாங்களே, நம்மளை கவனிக்கவே இல்லையே அப்படின்லாம் வருத்தப்பட்டீங்க. அதெல்லாம் போய் உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். அதுமாதிரி சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கிறது உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதுவே உங்களுக்கு பெரிய இந்த சந்தோஷங்கிறது எப்படின்னா எதுலேயுமே தெரியாது தெரியுமா? இந்த சந்தோஷம் வந்து முகத்தில் தான் தெரியும். அகத்தின் அழகு முகத்தில் தான் தெரியும். எப்போவுமே உள்ளுக்குள்ளே நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாலும் உருன்னு ஒரு பார்வை பாருங்க, யாருக்குமே தெரியாது. அதே கனிவான ஒரு பார்வையை பாருங்க, கண்டிப்பாக அந்த அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், முகத்தில் தான் தெரியும். இப்போ தேஜஸ் அபிவிருத்தி அடையும். அதேமாதிரி தந்தையார் ஆதரவாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப பெரிய பலம். தந்தையார் ஆதரவாக இருக்கிறது உங்களுக்கு பெரிய பலம் உங்களுக்கு. அதுமாதிரி சொத்துக்கள், பிதுரார்ஜித சொத்துக்கள், பூர்வ புண்ணிய சொத்துக்கள்லாம் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் அற்புதமாக இருக்குது. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 26/11/2025 முதல் 28/11/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குரு பகவானின் விசாகம் 4ஆம் பாதத்தில் வரார். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். மினு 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 மினுன்னு இருப்பீங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரம் நிமித்தமாக நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் இந்த இது வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த அந்த போட்டி, இந்த பொறாமை இதெல்லாம் கண்டிப்பாக விலகும். உங்களுக்கு பெரிய பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த 3 நாளில் ஒரு அந்த புயல் வந்துட்டு போகிற மாதிரி ஒரு சூறாவளி அப்படியே சர்ன்னு போய் உங்களுக்கு எல்லா வேலையும் முடியும். சக்ஸஸ்ஃபுல்லான காலகட்டம் 3 நாள்.
29/11/2025 முதல் 8/12/2025 வரைக்கும் லாபாதிபதியும் விரயாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது உத்தியோகத்தில் ஒரு இப்படித்தான் பண்ணணுங்கிற ஒரு திட்டம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த திட்டங்களின் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் லாபமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு முன்னேற்றமான ஒரு இதை எடுப்பீங்க, அது உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத ஒரு பயணம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. அது எந்த மாதிரி பிரயாணம் அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும் கமெண்ட்ஸில். கண்டிப்பாக ஒரு பிரயாணம், அது உத்தியோகத்தில் இருக்கட்டும், தொழில் வியாபாரத்தில் இருக்கட்டும், ஏதாவது குடும்பத்தில் கூட இருக்கட்டும். திடீர்னு ஒரு உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்த்துட்டு இருப்பீங்க வெளியூரில், டக்குன்னு அது முடியும். உடனே போய் அந்த குடும்பத்தை பார்த்துட்டு வரலாங்கிறதுக்கு ஒரு பிரயாணத்தை மேற்கொள்வீங்க. அந்த பிரயாணம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும், சந்தோஷம். அதுமாதிரி சொத்து சேர்க்கை உண்டாகிறதுக்கும் இது ஒரு அருமையான காலகட்டங்க. சொத்து சேர்க்கை ரொம்ப நாளாக திட்டம் போட்டிருந்தீங்க அப்படின்னா டக்குன்னு உங்களுக்கு ஃபேவர் ஆகும். எல்லாமே அற்புதமாக முடியக்கூடிய ஒரு இது. அதுமாதிரி இடமாற்றம், இந்த உத்தியோக மாற்றம், உத்தியோகத்தில் இந்த வேலை வேணாம்ப்பா, நம்ம வேறு வேலை ட்ரை பண்ணலான்னா தாராளமாக அந்த வேறு வேலை உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். அதுமாதிரி இடமாற்றம், ரொம்ப நாளாக அந்த அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இடமாற்றம் அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். முக்கியமாக குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையுங்க, சந்தோஷங்கள் அதிகரிக்குங்க. 9/12/2025 முதல் 20/12/2025 இருக்கலாம். 4, 7 கூடிய அதிபதி புத பகவானின் நட்சத்திர சாரமான கேட்டை நட்சத்திர சாரத்தில் வரார். சொத்து சேர்க்கை அருமையாக அமையும். வெளியூர் பிரயாணங்கள் அற்புதமாக இருக்கும். உறவினர்கள் ரொம்ப நாளாக உங்கள் வீட்டுக்கு வரலையேன்னு நீங்கள் கவலைப்பட்டீங்க. இப்போ எல்லா வீட்டுக்கும் போகிறாங்க நம்ம உறவினர்கள், நம்ம வீட்டுக்கு மட்டும் வரலையேன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அவங்க உங்களை தேடி வருவாங்க. அது ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். சொத்து சேர்க்கை கண்டிப்பாக இருக்குங்க இந்த காலகட்டத்தில். அறிவின் மூலமாக சில வேலைகளை முடிச்சுப்பீங்க, வருமானம் வரும். அந்த வருமானத்தை வைத்து ஏதோ ஒன்று, பொன், பொருள், ஆடை, ட்ரெஸ் வாங்குறதும் ஒரு இதுதானே, ஆடை, ஆபரணம் என்ன வாங்கணுமோ அதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. நண்பர்கள் கேட்கவே வேணாம், நண்பர்கள் ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு ஒரு சில வேலைகளெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அதுலேயே உங்களுக்கு பெரிய சந்தோஷம் இருக்கும். ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறது உங்களுக்கு பெரிய பாக்கியம். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. முக்கியமாக அந்த பங்குதாரர்கள் நம்மளோட சகஜமாக இருந்தால் தான் ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் ரொம்ப பாக்கியமாக உங்களுக்கு கிடைக்கும் இந்த காலகட்டம். ரொம்ப எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் கண்டிப்பாக குறையக்கூடிய ஒரு காலகட்டம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஓம் ஸ்ரீ ஆதிலக்ஷ்மியே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிலக்ஷ்மியே நமக.
அத்தனை லக்ஷ்மியோட கிடைக்கணும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தினந்தோறும் காலையில் ஒரு 11 தடவை சொல்லுங்க ஸ்நானம் பண்ணிட்டு. அதுக்கு அடுத்தது வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானை மனசார தியானம் பண்ணிக்கோங்க. சுக்கிர பகவானை மனசார தியானம் பண்ணிட்டு காலையில் 6லேருந்து 7 சுக்கிர ஹோரை ஸ்நானம் பண்ணிட்டு ஒரு 108 தடவை சொல்லுங்க, ஓம் ஸ்ரீ ஆதிலட்சுமியே நமக. ஆதிலட்சுமியோட அனுகிரகம் அற்புதமாக கிடைக்கிறதுனால பணவரவு தாராளமாக வரும். பணவரவு தாராளமாக வரதுனால மனசில் இருக்கிற கவலைகள் குறையும், சந்தோஷம் அதிகமாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்கள் சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.